பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் இன்றைக்கு தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களுடைய ஜெபத்திற்கான பதிலை ஆண்டவர் இன்றைக்கு தருகிறார். 69வது சங்கீதம் 33வது வசனத்தை பாருங்கள். கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார், கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணிக்க மாட்டார். கர்த்தர் யாருடைய விண்ணப்பத்தை கேட்கிறாராம்? எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார். அவர்களை கட்டி வைத்திருக்கிற அந்த கட்டுகளின் மத்தியில அவர்களை அவர் புறக்கணித்து தள்ளிவிடாமல் அதில் உதவி செய்து அதிலிருந்து விடுவிக்கிறார் என்று சொல்லி அந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. எளியவர்கள் என்று சொல்லும் பொழுது சிறுமைப்பட்டவர்கள், துன்பத்தின் மத்தியில கடந்து போகிறவர்கள், நெருக்கப்படுகிறவர்கள், ஒடுக்கப்படுகிறவர்கள், இந்த உலக பிரகாரமான பலன் இல்லாதவர்கள், பணம், பதவி, அந்தஸ்து, ஆள் பலம், அப்படிலாம் அந்த பலம் இல்லாதவர்களாக இருக்கிறவர்கள், அவர்களை எளியவர்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. சிறுமைப்பட்டவர்கள், திக்கற்றவர்கள், உதவியற்றவர்கள், யாருடைய உதவியும் இல்லாமல் மற்ற மனுஷர்களால அல்லது சூழ்நிலைகளினால ஒடுக்கப்படுகிறவர்கள், நெருக்கப்படுகிறவர்கள் என்பதாக அந்த அர்த்தம் வருகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்து அந்த மனுஷன் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் அவர்களை புறக்கணிக்கிறது இல்லையாம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில அவர்கள் அந்த அடிமைத்தனத்தில் இருந்த பொழுது அவர்கள் பார்வோனால நெருக்கப்பட்டார்கள், ஆளோட்டிகளினால ஒடுக்கப்பட்டார்கள். அடிமைத்தன வாழ்க்கையில அவர்கள் வாழ்க்கையே கசந்து போய்விட்டது என்பதாக வேதம் சொல்லுகிறது. யாத்திராகமம் 3:7 நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, அதாவது அந்த ஜனங்கள் படக்கூடிய வேதனைகள், அவருடைய உபத்திரவங்கள், அவருடைய கூக்குரலை எல்லாம் கர்த்தர் கேட்டு அதை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லிட்டு அவர்கள் மேலே மனம் இறங்கி தம்முடைய ஊழியக்காரன் மோசேவை அனுப்பி அற்புதமாக விடுதலையாக்கி கொண்டு வந்தார். இன்றைக்கு நீங்கள் எந்த சூழ்நிலையில் கடந்து போய் கொண்டிருக்கிறீங்க? ஏதோ ஒரு உபத்திரவத்தின் மத்தியில் அல்லது உங்களிலும் அதிக பலவான்களாக இருக்கக்கூடிய மனுஷர்கள் அவர்களால் ஒடுக்கப்பட்டு நெருக்கப்பட்டு அல்லது ஏதோ ஒரு சூழ்நிலையினால், ஏன் வியாதியினால் கட்டப்பட்டு பலவீனப்பட்டு அதில் உறவினர்களுடைய உதவி எதுவுமே இல்லை, நான் நெருக்கப்படுகிறேன், நான் கட்டப்பட்டு இருக்கிறது போல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருப்பீங்கன்னு சொன்னாக்கா கர்த்தர் சொல்லுகிறார், எளியவர்களின் விண்ணப்பத்தை அவர் கேட்கிறார். அப்போ அந்த எளியவர்கள் சொல்லும் பொழுது இப்படி இந்த பலவீனர்கள் என்கிறது மாத்திரமல்லாமல் தாழ்மை உள்ளவர்களைத்தான் எளியவர்கள் என்று சொல்லி அந்த வசனம் நமக்கு அழைக்கிறது. அப்போ தாழ்மையானவர்கள் சொல்லிட்டு யாரை வேதம் அழைக்கிறதுன்னா, கர்த்தரை சார்ந்து கொண்டு இருக்கிறவர்கள். தங்களிடத்துல பலம் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், பணம் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், ஆள் பலன் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், படிப்பு இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எது இருக்கிறதோ இல்லையோ, என்னுடைய உதவிக்காக நான் கர்த்தரை சார்ந்து கொள்கிறேன், நான் தேவனை அதற்காக நான் தேடுகிறேன். அந்த தாழ்மை உள்ளவர்களுடைய ஜெபத்தை தேவன் நிச்சயமாக அவர் கேட்கிறார். நீங்க ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு இதில் எந்த ஒரு உதவியும் இல்லை, நான் நெருக்கப்படுகிறேன், நான் ஒடுக்கப்படுகிறேன், பொய்யாக நான் குற்றச்சாட்டப்படுகிறேன், தவறாக நான் வேதனையை அனுபவித்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய நியாயத்தை எடுத்து சொல்ல யாருமே இல்லை, நான் உம்மை சார்ந்து கொள்கிறேன், உம்முடைய உதவியை நான் தேடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் தேவனிடத்தில் என்னுடைய கூக்குரலை நான் எழுப்பும் பொழுது நிச்சயமாக மனம் இறங்கி உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்கிற தேவனாக இருக்கிறார். 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு சகோதரி, அவங்க தேவனை நேசிக்கிறவங்க, சபைக்கு போய் கர்த்தரை ஆராதிக்கிறவங்க, கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவங்க, அவருடைய கணவர் மற்றவருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு உதாசீனப்படுத்தி அசட்டை பண்ணி புறக்கணித்து, நீ எனக்கு தேவையில்லை, வீட்டை விட்டு வெளியே போ, ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்கக்கூடாது என்று சொல்லிட்டு அவர்களை துரத்து விட்டுட்டாங்க. இவர்கள் கண்ணீரோடு வேறொரு இடத்துல வந்து இருந்திருக்கிறார்கள். உறவினர்கள் யாரும் பக்கத்தில் இல்லை, கேட்கவோ அவர்கள் சார்பில் பேசவோ அவருடைய நியாயத்தை சொல்லவோ எந்த விதமான ஒரு உதவியும் இல்லை பாருங்க. அந்த நேரத்தில் எங்களிடத்துல டெலிஃபோன் பண்ணி இதற்காக ஜெபிக்கும்படிக்காக கேட்டுக்கொண்டார்கள். நாங்கள் ஜெபித்து விட்டு அவரிடத்துல சொன்னோம், நீங்கள் பயப்படாதீங்க, எளியவருடைய விண்ணப்பத்தை கர்த்தர் நிச்சயமாக அவர் கேட்கிறார். உங்களுடைய நியாயம் தள்ளப்பட்டிருக்கலாம், நீங்கள் மற்றவர்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் நீங்கள் அவரை தேடுகிறவர்களாக இருக்கிறபடியினால தேவன் ஒரு காலமும் உங்களை புறக்கணிக்க மாட்டார். எந்த கணவர் நீ எனக்கு வேண்டாம், நீ இருக்கிறதே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு துரத்தினாரோ அந்த கணவரே கண்ணீரோடு உங்ககிட்ட வந்து நீ எனக்கு வேண்டும், நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு உங்களுடைய அருமையை தெரிந்து கொண்டு உங்களை தேடி வருவார்கள் என்று சொல்லி ஜெபித்து சொல்லியிருந்தோம் பாருங்க. அப்போ இந்த பஸ்கா விழாவுக்கு மறுநாள் சொன்னபடியே தேவன் செய்து முடித்தார். ஏதோ ஒரு காரியமாக ரயில்வே ஸ்டேஷனில் நின்று கொண்டிருக்கும் பொழுது அது வரைக்கும் வந்து கண்ணீரோடு அழுது, நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது, நீ போனதுக்கப்புறம் எனக்கு பல போராட்டங்கள், பல பிரச்சனைகள், நீ கண்டிப்பாக என்னோடு கூட வந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு கையோடவே பிடித்து கொண்டு போனாராம் பாருங்க. பல நேரங்களில் அப்படித்தான் மனுஷர்களால் புறக்கணிக்கப்பட்டு அசட்டை பண்ணப்பட்டு விட்டது போல நம்ம நினைப்போம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடந்து போயிருக்கிறார். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், புறக்கணிக்கப்பட்டிருந்தார், மனுஷர்களால் தள்ளப்பட்டிருந்தார். அதையெல்லாம் அவர் அறிந்திருக்கிறபடியினால அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் கடந்து போகும்பொழுது தீவிரமாக நமக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். வேறொரு அர்த்தத்தில் எளியவர்கள் என்று சொல்லும் பொழுது ஆவியில எளிமை உள்ளவர்கள், ஆவிக்குரிய பலத்தில் நான் குறைவுள்ளவன் அப்படின்னு சொல்லிட்டு அறிந்தவர்கள், அவர்களைத்தான் எளியவர்கள் என்று சொல்லிட்டு அழைக்கிறது. ஒரு குறிப்பிட்ட பாவத்தில் திரும்ப திரும்ப விழக்கூடிய ஒரு சூழ்நிலை நீங்கள் கடந்து போகலாம். பரிசுத்தமாக வாழணும், கர்த்தரை பிரியப்படுத்துகிற விதத்தில் நான் வாழணும்னு சொல்லிட்டு விரும்புகிறீங்க. ஆனாலும் அந்த குறிப்பிட்ட பாவத்தை மேற்கொள்ள முடியாமல் அந்த நெருக்கடியில் கட்டப்பட்டு விழுந்து போகிறதாக ஆகி விடுகிறது. அந்த எளியவர்கள் சொல்லும் பொழுது ஆவியில எளிமை உள்ளவர்கள், ஆண்டவரே இது என்னால் முடியாது, உம்முடைய கிருபை எனக்கு வேண்டும், உம்முடைய பலன் எனக்கு வேண்டும், நீர் எனக்கு நிச்சயமாக இதில் உதவி செய்தால்தான் என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நம்ம சார்ந்து கொள்ளும் பொழுது அவருடைய கிருபைக்கு நம்ம கீழ்பட்டிருக்கிறபடினால அந்த பாவம் உங்களை மேற்கொள்ளாதபடிக்கு அவர் பாதுகாத்து விடுகிறார். அந்த கட்டிலிருந்து அவர் தம்முடையவர்களை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இந்த நாளிலே எங்களோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிறவர்கள் எந்த சூழ்நிலையினால நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு உதவியற்ற ஒரு நிலையில தங்களிலும் அதிக பலவான்களாய் இருக்கக்கூடிய மனுஷர்களினால ஒடுக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு உதவியற்ற ஒரு நிலையில இருக்கிறார்களோ அவர்களுடைய கூக்குரலை கேட்பீராக. அவர்கள் எதனால கட்டப்பட்டு இருக்கிறார்களோ அதிலிருந்து விடுதலை உண்டாகுவதாக. வியாதியினால கட்டப்பட்டிருந்தால் வியாதியின் படுக்கை மாறுவதாக. குடும்ப போராட்டத்தினால கட்டப்பட்டிருந்தால் அதிலிருந்து விடுதலை உண்டாகட்டும் அப்பா. பாவத்தினால கட்டப்பட்டு இருந்தால் அந்த பாவ கட்டுகள் இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கே அறுக்கப்பட்டு போகுவதாக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.